ஆட்டுக்குட்டி அழகா இருக்குது, நன்றி.
அந்த ஆட்டுக்கு வலிக்குது. அதான் அடிச்சு வச்சுருக்காங்க.
பாருங்க, இது எதுக்காக நாங்கள் அடைச்சி வச்சிருக்கிறோம் அப்படின்னு பாருங்க. இதை அடை திறந்து விட்டோம்னா அங்கங்கே ஓடிடுது. பாப்பா சரி திறந்து விடு. இருபது பேர் வாட்சிங். ஆமாங்க, இருபது பேர் பா இருபத்தி ஒன்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு லைக் போட்டால் நல்லா இருக்குன்னு பார்க்குறேன் நான்.
நவுறா கடாய் டேய்.
பிளாக் ஆட்டுக்குட்டி ஸோ நைஸ். இந்த பாருங்க, இதுதான் பிளாக் ஆட்டுக்குட்டி. இன்னொன்று இருக்குது. அதனுடைய அம்மா வந்து யாருன்னு காட்டுறேன் இருங்க. இதுதான் அதனுடைய அம்மா, பிளாக் ஆட்டுக்குட்டியினுடைய அம்மா இதுதான். இவங்களுடைய அம்மா இவங்க தான். எங்களுடைய முதல் ஆடு இதுதான். இந்த ஆட்டிலிருந்து வந்தது தான் இந்த ஆடெல்லாம். பாருங்க, இதுவும் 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 இதனுடைய அம்மா. இங்கே ஒன்று பாருங்க, எப்படி மண்டி போட்டு ஏறி நின்றுருக்குது வண்டி மேலே. கீழே நின்னா நின்னா கால் வலிக்குதுங்களா, அதனால அப்படி ஏறி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய அம்மா பாருங்க, இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய ஆடு அப்படின்னா இதுதாங்க. கருப்பு ஆட்டுக்கு வெள்ளை ஆடுன்னு ஏன் பெயர் வச்சாங்க தெரியலையே, அது என்னன்னு தெரியல. இது பேர் ஆனால் வெள்ளை ஆடு தான். கேமரா கிளியரா இல்லை. Tamil Garden சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ காட்டணும் இல்லைங்களா, அது வந்து ரெண்டாவது பிள்ளை, இது வந்து மூணாவது பிள்ளை. கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். சரி, நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்லுவேன் கண்டுபிடிச்சி.
ஈ பிரதீஷே மாமா பாருங்க, இப்படிதான் இருக்கிறான். ஆனால் ரொம்ப பொறுப்பு, ரொம்ப பொறுப்பாக இருப்பான். முப்பத்தி ஒரு பாயிண்ட் பார்க்குறதா காட்டுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். ஒரு லைக் போட்டுருங்க. ஓடி போயிட்டாங்க அதுக்குள்ளேயே. பதினெட்டு லைக் போட சொன்னாவே தெரிச்சு ஓடிடுறாங்க, என்னன்னு தெரியல. நெல்லிக்காய் மரங்கள்லாம் கொண்டு போய் காட்டு. நெல்லிக்காய் மரம், அத்தி மரம். கமெண்ட் வந்தால் படி. முப்பத்தி ஆறு பேர் பார்க்குறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம்.
நான் உங்கள்
நான் தான் உங்கள் பிரித்திஸ்.
இந்த பக்கம் காய் வச்சிருக்கு பாரு, அதை காட்டு. இந்த பக்கம் வா, இந்த பக்கம்.